அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு முக்கியமான aswesuma தொடர்பான ஒரு செய்தியோடு தான் உங்களை நான் சந்திக்கிறேன். அந்த வகையில் இன்றைய தினம் நம்ம பேச போகிற ஒரு முக்கியமான விடயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த aswesuma தொடர்பான பலதரப்பட்ட விடயங்களையும் பல முக்கியமான தகவல்களையும் தொடர்ந்து கிட்டத்தட்ட நினைக்கிறேன் ஒரு 1.5 வருடங்களுக்கு மேலாக நம்ம வந்து பேசிட்டு இருக்கிறோம். ரொம்ப ஒரு முக்கியமான விடயம் கடந்த சில வாரங்களாக அப்படி கடந்த சில நாட்களாக வந்து எவிட்டு மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பான பல செய்திகளை நம்மவும் பதிவு செய்துட்டு இருக்கிறோம். அதனால பல மக்களுமே வந்து பயன்பெற்று கொண்டிருக்கிறாங்க. இப்படி இருக்கிற நிலையில திடீர்னு இந்த aswesuma கொடுப்பனவு நிறுத்தப்பட்டா என்ன செய்வாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு கேள்வி வந்து கடந்த சில நாட்களாக அப்படி கடந்த சில வாரங்களாக வந்து மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்குது. இதை பத்தி தான் இன்னைக்கு முழுமையாக பேச போறோம். ஸோ இது சம்பந்தமாக வந்து பல விடயங்களையும் பல கோணங்கள்ல இருந்து மிக தெளிவாக நம்ம வந்து பார்க்க போறோம். எனவே aswesuma கொடுப்பனவை பெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பயனாளிகளுக்கும் இது ரொம்பவும் முக்கியமான ஒரு பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னுடைய யூடியூப் சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய எல்லா தகவல்களும் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். அதே மாதிரி என்னுடைய மற்ற சோஷியல் மீடியாவான ஃபேஸ்புக், அதே போன்று டிக்டாக், இன்ஸ்டாகிராம் பக்கங்களையும் ஃபாலோ செய்து கொள்ளுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய எல்லா தகவல்களும் ஏதாவது ஒரு உங்களுக்கு வந்து சேரக்கூடியதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 2026 ஜனவரி மாதம் 18ஆம் தேதி இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு முக்கியமான ஒரு தகவலோட தான் உங்களை நான் சந்திக்கிறேன். குறிப்பாக இன்றைய தினம் நம்ம பேச போற ஒரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பாக பலதரப்பட்ட தகவல்களையும் தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம், பேசிட்டு இருக்கிறோம். அந்த வகையில கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் என்னுடைய யூடியூப் சேனல் ஆரம்பிக்கப்பட்டு ஒரு 100க்கும் அதிகமான வீடியோக்களை வந்து இந்த aswesuma தொடர்பான தகவல்களை வந்து நான் பதிவு செய்திருக்கேன். நான் ஏற்கனவே என்னுடைய யூடியூப் தளத்துல இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பான விடயங்களை பேச ஆரம்பிக்கிறதுக்கு சந்தர்ப்பத்திலேயே, அதாவது முதலாவது சந்தர்ப்பத்திலேயே நான் ஒரு தெளிவான ஒரு விடயத்தை பதிவு செய்திருந்தேன். ஏன் இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பான விடயங்களை அப்படி இது தொடர்பான செய்திகளை வந்து நான் பதிவு செய்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதிகளவான தகவல்கள் வந்து சிங்கள மொழியில தான் இந்த aswesuma தொடர்பாக வருது. ஸோ இதனால என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, aswesuma தொடர்பாகவோ இல்லாட்டி அரசாங்கத்திடமிருந்து மக்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த கொடுப்பனவுகள் தொடர்பான விடயங்கள் அதிக அளவுல சிங்கள மொழியில வர்றதுனால அதிகளவாக நம்மளுடைய சகோதர மொழி பேசக்கூடிய சிங்கள மக்கள் வந்து அதிகளவான பயன்களை வந்து பெற்றுக்கொள்கிறார்கள். இப்படி இருக்கிற நிலையில தான் ஏதாவது ஒரு வகையில நம்மளுடைய சமூகத்துக்கும் நம்மளுடைய தமிழ் மக்களுக்கும் ஏதாவது ஒரு வகையில இந்த செய்தி போயிட்டு சேரணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பான செய்திகளை வந்து நான் பேச ஆரம்பிச்சேன். பேச ஆரம்பிச்சதுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு 100க்கும் மேற்பட்ட காணொலிகளை வந்து நான் பதிவு செய்திருக்கிறேன். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வாரமும் அப்படி இல்லாட்டி ஒவ்வொரு முறையும் இந்த aswesuma நலன்புரி நன்மைகள் சபைக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த நலன்புரி நன்மைகள் சபையிலிருந்து செய்திகள் வர சந்தர்ப்பத்தில் தொடர்ந்து உங்களுக்கு உடனுக்குடன் நானும் ஆவலாக பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு உங்களுக்கு வந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். இப்படி இருக்கிற நிலையில தான் என்னத்துக்கு இந்த aswesuma கொடுப்பனவு மக்களுக்கு கொடுக்குறாங்க, யாருக்கு கொடுக்குறாங்க, சரியானவங்களுக்கு கொடுக்குறாங்களா அப்படிங்கிற கேள்வி வந்து ஆரம்பத்துல இருந்து, அதாவது இந்த aswesuma முதலாவது கட்ட கொடுப்பனவு ஆரம்பிக்கப்பட்டதுல இருந்து இப்ப வரைக்கும், அதாவது இரண்டாவது கட்டம்னு சொல்லி இப்போ ஒரு மூன்றாவது கட்டத்துக்கான பேச்சுவார்த்தைகள் வந்து அரசல் புரசலாக இருக்கிற சந்தர்ப்பம் வரைக்கும் பலதரப்பட்ட விடயங்கள் வந்து இதுவரைக்குமே மக்கள் மத்தியில பேசு பொருளாக மாறி இருக்குது. இப்படி இருக்கிற நிலையில தான் இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பான பல செய்திகளை நம்ம பதிவு செஞ்சுட்டு இருக்க நேரத்துல கடந்த சில மாதம், அதாவது இந்த ஜனவரி மாதம் வந்து ஒரு முக்கியமான விடயம், தமிழர்களுடைய திருநாள் தைப்பொங்கல் வந்து கொண்டாடப்பட இருக்குது. ஸோ கொண்டாடப்பட இருந்துச்சு, இந்த 15ஆம் தேதி கொண்டாடப்பட்டிருக்குது. இப்படி இருக்கிற நிலையில பொதுவாகவே உங்க எல்லாத்துக்குமே தெரியும், இந்த aswesuma கொடுப்பனவு வந்து நம்ம அரசாங்கத்திடமிருந்து பெற்றுக்கொள்ற சந்தர்ப்பத்துல ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் அப்படிலாட்டி ஏதாவது ஒரு விழாக்கள் வருகின்ற சந்தர்ப்பத்துல அதற்கு முந்தைய நாளோ அப்படிலாட்டி அதற்கு ஒரு வாரம் இருக்கிற சந்தர்ப்பத்திலேயோ அதற்கு முன்னாடியோ வந்து இந்த aswesuma கொடுப்பனவுகளை வந்து பெரும்பாலும் வந்து வங்கிகளினூடாக வந்து வைப்பில் செய்வாங்க. இப்படி இருக்கிற நேரத்துல இந்த ஜனவரி மாதத்திற்கான கொடுப்பனவுகள் வந்து எல்லாருமே எதிர்பார்த்திருந்தாங்க, பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அதற்கு முன்பு வாரமே வந்து வங்கிகள்ல வைப்பு செய்வாங்க அப்படின்னு சொல்லி. இப்படி இருக்கிற நேரத்துல தான் உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், இலங்கையில ஏற்பட்ட இந்த அசாதாரண சூழ்நிலையின் காரணமாக இந்த முதலாவது கட்டத்திற்கான மீளாய்வு நடவடிக்கைகள் வந்து கொஞ்சம் தாமதமானனால இந்த மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு இந்த aswesuma கொடுப்பனவை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லப்படுது. இது எந்த அளவுக்கு உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் அப்படிங்கிறது வந்து இதுவரைக்குமே எனக்கும் தெரியாது. இந்த செய்திகளை பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு அப்படி தெரியுமாக இருந்தா நிச்சயமாக நீங்க வந்து கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. அந்த தகவல்களை வந்து நான் உங்களுக்கு அடுத்தடுத்து மக்கள் என்னுடைய யூடியூப் சேனலை பார்க்கக்கூடிய மற்றவர்களுக்குமே வந்து நான் கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாக இருக்கும். இருந்தாலும் என்னுடைய ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது, இந்த 19ஆம் தேதி பிறகு இந்த aswesuma கொடுப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படிங்கிறது தான் சொல்றேன். இருந்தாலும் நான் உறுதிப்படுத்தி சொல்ல, அப்படி அந்த தகவல் உறுதிப்படுத்தி சரியான தகவல் கிடைக்கிற சந்தர்ப்பத்தில் அதை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கிறேன். ஸோ இந்த விடயம் இப்படி இருக்கிற நேரத்தில் இந்த ஜனவரி மாதத்திற்கான aswesuma கொடுப்பனவு கிடைக்கிறதுல தாமதமானனால வந்து கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் எனக்கு ஒரு 20 கால்ஸ்க்கு மேல வந்திருக்கும். அதுல பல கால்ஸை வந்து நான் ஆன்சர் பண்ணல, என்கிட்ட என்னுடைய வேலை பிஸி அப்படிங்கிறனால பல கால்ஸை வந்து நான் ஆன்சர் பண்ணல. இப்படி இருக்கிற நேரத்துல பலருமே வந்து என்ன நேரடியாக சந்திக்கக்கூடியவங்க, அப்படி நேரடியாக என்னோட தொடர்புல இருக்கக்கூடியவங்க பலருமே வந்து என்னோட பேசியிருந்தாங்க. ஏன் இந்த aswesuma ஜனவரி மாதத்திற்கான கொடுப்பனவுகள் வந்து தாமதமாகுனுச்சு அப்படிங்கிற பெரிய ஒரு கேள்வி வந்து எல்லார் மத்தியிலுமே இருந்துச்சு. அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத வந்து இதற்கு முன்னைய வீடியோலையும் பதிவு செய்தேன், இப்பவும் நான் பதிவு செய்திருக்கிறேன். இப்படி இருக்கிற நிலையில இந்த aswesuma கொடுப்பனவு வந்து வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய மக்களுக்கு இதற்கு முன்னுக்கு இருந்த அரசாங்கத்தினால வந்து, அதாவது ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஜனாதிபதியாக இருக்கிற சந்தர்ப்பத்தில் அவருடைய ஆட்சி காலத்துல வந்து aswesuma முதலாம் கட்டத்தினூடாக வந்து பல மக்களுக்கு aswesuma கொடுப்பனவு வழங்கப்பட்டிருந்துச்சு. அது தொடர்பான வாத பிரதிவாதங்கள், அதாவது அது இல்லாட்டி மக்களின் மத்தியில பெரிய ஒரு ஏமாற்றம், சரியானவங்களுக்கு போயிட்டு கிடைக்கல அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு எதிர்ப்பு இருந்தாலும் அதை கடந்து இப்போ ரெண்டாவது aswesuma கட்டம் அப்படின்னு சொல்லி இப்போ இருக்கக்கூடிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களால் வந்து பல மக்களுக்குமே வழங்கப்பட்டிருக்குது. இந்த நிலையில வந்து எனக்கு மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு கட்டத்துல இந்த aswesuma கொடுப்பனவு நிறுத்தப்பட்டிருந்துச்சுன்னா அப்படி இல்லாட்டி நிறுத்தப்படுமாக இருந்தா இந்த மக்கள் வந்து என்ன செய்வாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு கேள்வி வந்து கடந்த சில வாரங்களாக வந்து மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்குது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பான இந்த ஜனவரி மாதம் தாமதமானதுக்கே இவ்வளவு ஒரு எப்படி சொல்றது பெரிய ஒரு எதிர்பார்ப்போட இருந்திருப்பாங்க. பொங்கலுக்கு நாங்க எங்களுடைய வீட்டில் இருக்கவங்களுக்கு நாங்கள் உடுப்பு வாங்கி கொடுத்துருக்கலாம், அப்படி எங்களுடைய வேலைகளை செஞ்சிருக்கலாம், இப்படி பெரிய ஒரு எதிர்பார்ப்போட இருந்திருப்பாங்க, பெரிய ஒரு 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 பிளானோட இருந்திருப்பாங்க. ஆனா எல்லாமே வந்து கொஞ்ச நேரத்தில் தவிடுபடியாகப்பட்டுருச்சு. ஸோ இப்படி இருக்கிற நிலையில இந்த aswesuma கொடுப்பனவு நிறுத்தப்பட்டுருச்சுன்னா எப்படி ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்க மக்களும் பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இருந்தாலும் இதுவரைக்கும் எப்போ இந்த aswesuma கொடுப்பனவு நிறுத்தப்படும் அப்படிங்கிறது வந்து யாருக்குமே தெரியாது. அப்படியே நிறுத்தப்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் வந்து அதிக அளவில் இருக்கு அப்படின்னு தான் நான் நம்புறேன். காரணம் அப்படின்னு கேட்டா, ஒரு அரசாங்கம் வந்து இவ்வளவு ஒரு தொகையை வந்து நம்மளுக்கு கொடுக்குமாக்க இருந்தா இதற்கு வந்து ஏதாவது ஒரு நாடு வந்து நம்மளுக்கு வந்து அனுசரணை வழங்கியிருக்கணும், அப்படி இல்லாட்டி வேற ஏதாவது ஒரு திட்டத்தின் அடிப்படையில வந்து இந்த கொடுப்பனவுகளை வந்து வழங்கணும். இது நம்மளுடைய வாழ்நாள் பூராகவும் வழங்குவாங்களா அப்படின்னு கேட்டா அது வந்து பெரிய ஒரு கேள்விக்குறி அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். எனவே இப்படி இருக்கிற நேரத்துல இந்த aswesuma கொடுப்பனவு நிறுத்தப்பட்டுருச்சுன்னா இந்த aswesuma கொடுப்பனவை நம்பி இருக்க மக்களினுடைய வாழ்க்கை பொருளாதாரம் என்ன அப்படிங்கிறது வந்து பெரிய ஒரு கேள்விக்குறியாக்கும். இது மட்டும் இல்லாம கடந்த சில மாதங்கள் அப்படிலாட்டி இதற்கு முன்னுக்கு நான் பதிவு செய்த பல காணொலிகள்ல பதிவு செய்யக்கூடியதாக இருந்தது, அப்படிலாட்டி பேசக்கூடியதாக இருந்த ஒரு விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த aswesuma கொடுப்பனவு வர்றனால அப்படிலாட்டி அந்த aswesuma கொடுப்பனவு, அதாவது இந்த 17,000 ரூபாய் அப்படின்னு சொல்லக்கூடிய இல்லாட்டி 18,000 ரூபாய் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உச்சபட்ச தொகையை வந்து கொடுக்கிற சந்தர்ப்பத்துல அதிகளவான வீட்டுல அதிகளவான மக்கள் அப்படிலாட்டி அதிகளவான அந்த கொடுப்பனவை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் வந்து வேலைக்கு போறதில்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் வந்து நான் பதிவு செய்யக்கூடிய பல காணொலிகளை வந்து முன்வைக்கப்பட்டுச்சு. இப்படி இருக்கிறதுல அவர்கள் வேலைக்கு போகாம அந்த கொடுப்பனவுகளை வந்து பலருமே எதிர்பார்த்துக்கிட்டு வந்திருக்காங்க. இப்படி அந்த கொடுப்பனவு நிறுத்தப்பட்டுச்சுன்னா அவர்களுடைய அந்த வாழ்க்கையினுடைய பொருளாதாரம் என்னவாகும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்குது. இன்னொரு பக்கம் இன்னொரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, aswesuma கொடுப்பனவு போட்டதுக்கு பிறகே வந்து அந்த கொடுப்பனவுகளை எடுத்துட்டு போயிட்டு பலருமே வந்து மதுபானம், அதாவது சட்டவிரோத மதுபானம் அப்படி இல்லாட்டி வேற வேற மதுபாவனைகள்ல வந்து ஈடுபடுறதாக சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வந்து கடந்த காலங்களில் முன்வைக்கப்பட்டிருந்துச்சு. இது தொடர்பாக ஒரு விழிப்புணர்வான ஒரு தகவலை கூட வந்து நான் பதிவு செய்திருந்தேன். ஸோ இப்படி இருக்கிற நேரத்துல கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் இந்த aswesuma முதலாம் கட்டம் வந்து ஒரு 2 வருடங்களுக்கு மேலாக வந்து பலருமே வந்து aswesuma கொடுப்பனவுகளை பெற்றுக் கொண்டிருக்கிறாங்க. பலருமே உண்மையிலேயே சொல்ல போனா இந்த aswesuma கொடுப்பனவு வந்து சரியான வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய மக்களுக்கு கிடைக்கிறனால அவர்களுடைய வாழ்வாதாரத்தை ஒரு நேரம் சாப்பாடை கூட சரியான முறையில சாப்பிடக்கூடியதாக இருக்கும் நான் பெரும்பாலும் நம்புறேன். ஏன்னு கேட்டா என்னுடைய கண் பார்க்க வந்து என்ன சுற்றி இருக்கக்கூடிய பலருமே வந்து இந்த aswesuma கொடுப்பனவுனால வந்து அவர்களுடைய ஒவ்வொரு நாள் உணவை கூட சரியான முறையில சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கிற நேரத்துல இந்த கொடுப்பனவு நிறுத்தப்பட்டுச்சுன்னா இதற்கு மாற்றீடாக வந்து என்ன நடக்கும், இதை நம்பி இருக்கவங்களுடைய மக்களினுடைய வாழ்வாதாரம் என்னவாகும் அப்படிங்கிறது வந்து பெரிய ஒரு கேள்விக்குறி.
ஸோ தயவு செய்து இந்த காணொலியை நான் இவ்வளவு தூரம் இவ்வளவு விடயங்களை பேசுவதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்னே ஒன்று தான். தயவு செய்து இந்த aswesuma கொடுப்பனவை மட்டும் நம்பி உங்களுடைய வாழ்க்கையை வந்து நீங்க இப்போ செஞ்சுட்டு இருக்கக்கூடிய அந்த தொழிலை விட்டுறாங்க. அப்படி இல்லாட்டி இந்த கொடுப்பனவுகளை நம்பி மட்டும் உங்களுடைய வாழ்க்கையினுடைய பொருளாதாரத்தை நீங்க முன்னுக்கு கொண்டு போக வேணாம் அப்படின்னு சொல்றதுக்காக மட்டும்தான் இவ்வளோ விடயங்களை பேசி ஒரு சரியான ஒரு தெளிவான விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு மட்டும்தான் இந்த காணொலியை வந்து நான் பதிவு செய்றேன். ஸோ இதுல நான் சொல்லப்பட்ட பல தகவல்கள் வந்து எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யாருமே தவறாக என்ன வேண்டாம் அப்படின்னு கேட்டால், இந்த கடந்த சில நாட்களாக வந்து நான் என்னோட பேசும்போது பலர் இந்த இடத்துல இருக்கும்போதும் ஏன்னா எனக்கு வந்து இந்த விடயம் வந்து அதிக அளவுல மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அதுதான் நான் யோசிச்சேன், இந்த காணொலி தொடர்பாக இல்லாட்டி இந்த aswesuma தொடர்பாக வந்து ஒரு விழிப்புணர்வை வந்து மக்களுக்கு கட்டாயம் ஏற்படுத்தி ஆகணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட மட்டும் தான் இந்த காணொலி வந்து பதிவு செய்றேன். அதே சமயத்துல நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த aswesuma கொடுப்பனவு வந்து கடந்த சில இதுக்கு முன்பதாக நான் பதிவு செய்யப்பட்ட பல காணொலிகளை சொல்லியிருந்தேன். எதற்காக இந்த aswesuma கொடுப்பனவு கொடுக்கப்பட்டுச்சு, இதன் மூலமாக வந்து மக்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்து அரசாங்கத்திடம் இருந்துச்சு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, aswesuma கொடுப்பனவு வந்து மக்களுக்கு வழங்கப்பட்டதற்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர்கள் வந்து இந்த கொடுப்பனவை வைத்து தங்களுடைய வாழ்வாதாரத்தை கொஞ்சம் சரி முன்னுக்கு கொண்டு வந்துக்கணும், அப்படி இல்லாட்டி அதன் மூலமாக வந்து தங்களுக்கான ஒரு நிரந்தர வருமானம் வரக்கூடிய ஒரு வருவாயை வந்து ஏற்படுத்திக்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்து அரசாங்கத்திடமிருந்து நிச்சயமாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால வந்து அந்த காலகட்டத்துல சொல்லியிருந்தாங்க வந்து இந்த கொடுப்பனவுகளை வைத்து ஏதாவது ஒரு சொந்த தொழிலை ஆரம்பிச்சு அதுல இருந்து வரக்கூடிய, அதாவது சின்ன தொழிலா கூட இருக்கலாம், அந்த சின்ன அந்த அவர்கள் இருக்கக்கூடிய அந்த சுற்றுச்சூழலுக்கு ஏற்றவாறு அந்த வரக்கூடிய அந்த தொகையை வச்சு ஏதாவது ஒரு சின்ன ஒரு வருமானம் வரக்கூடிய ஒரு தொழிலை ஆரம்பிச்சிருப்பாங்களா இருந்தா நிச்சயமாக இந்த aswesuma கொடுப்பனவு மூலமாக சரியான முறையில பயன்பெற்று சரியான ஒரு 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 திட்டமிடலோட இருக்கக்கூடியவர்கள் வந்து அவங்க தான் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ தயவு செய்து யாருமே மீண்டும் மீண்டும் சொல்றேன், இந்த aswesuma கொடுப்பனவை மட்டும் நம்பி உங்களுடைய வாழ்வாதாரத்தை வந்து நீங்க கொண்டு போகாதீங்க. எந்த நேரத்துல எப்போ எப்படி இந்த aswesuma கொடுப்பனவு நிறுத்துவாங்க அப்படின்னு யாருக்கும் தெரியாது. அதனால தயவு செய்து இதுல சொல்லப்பட்ட ஒவ்வொரு விடயங்களுமே ரொம்ப முக்கியமான பயனுள்ள விடயங்களாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த காணொலி தொடர்பாக நான் இப்போ பதிவு செய்த விடயம் தொடர்பாக உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத வந்து கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் பலதரப்பட்ட விடயங்களை பேசலாம். அதோடு மட்டும் இல்லாம இந்த aswesuma மட்டும் இல்லாம இலங்கையில நடக்கக்கூடியது, உலகத்துல நடக்கக்கூடியது, இப்படி பலதரப்பட்ட செய்திகளை தொடர்ந்து உங்களோட நான் பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்க. இன்னும் ஒரு காணொலியோட இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது அருண்.